உங்கள் கோடை விடுமுறைய காஷ்மீர் அந்தமான் சிம்லா டார்ஜிலிங் போன்ற பனிமலைகள்ல மறக்க முடியாத த்ரில்லிங் அனுபவங்களோட கொண்டாடி மகிழ இப்பவே புக் பண்ணுங்க இந்த சம்மர செம்மையா என்ஜாய் பண்ணுங்க ஃபார் மோர் கான்டாக்ட் டீடைல்ஸ் இன்ஸ்டா பிளை யோர் அல்டிமேட் டூர் பார்ட்னர் தமிழ்நாட்டு மாணவர்கள் மீது அக்கறை இருப்பதாக கூறும் அண்ணாமலை மத்திய அரசு இருக்கும் கல்வி நிதியை பெற்றுத் தர முடியுமான கனிமொழி நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் காலையில் சமூக வலைதளத்தில் அந்த பதிவு போட்டிருந்தாங்க அக்கா அவர்களுக்கு பதில் நம்ம கொடுத்துருந்தோம் சமூக வலைதளத்தில் அதை அக்கா அவர்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும் கல்வி தர கல்விக்கு பணம் தர மறுக்கிறாங்க அப்படிங்கிறது தவறான ஒரு சொல்லாத மத்திய அரசு பல ஹெட்டில் பல பணம் வருது அது ஆரம்ப கல்வியாக இருக்கட்டும் உயர்கல்வியாக இருக்கட்டும் எல்லா இடத்துக்குமே மத்திய அரசு பணம் கொடுக்குறாங்க எங்கேயும் இல்லை என்று சொல்லலை இப்போ இது வந்து சமகிரக சிக்ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பர்டிகுலர் ஹெட்டு வந்து அது எல்லாமே தேசிய கல்வி புதிய கல்வி அதை நோக்கி அது உருமாறியிருக்கு மாறி இருச்சு சர்வ சிக்ஷா அபியான் மாறி இருக்குது ஸோ இவ்வளவு பேசக்கூடிய அக்கா கனிமொழி அவர்கள் எதற்காக போன ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழக அரசு பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோன்னு எதற்காக சொன்னாங்க அதற்கு அக்கா பதில் சொல்ல மாட்டாங்களே எங்கேயும் கல்விக்கு பணம் இல்லைன்னு யாரும் சொல்லலைங்க சமகிரக சிக்ஷா ஃபண்டு எதற்கு பயன்படுத்தணுமோ அதற்குத்தான் எல்லா மாநிலமே பயன்படுத்த முடியும் தமிழகம் புதுசாக ஒன்றை கண்டுபிடிக்க முடியாது அதைத்தான் தர்மேந்திர பிரதான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்திற்காக புதிய கல்விக் கொள்கையினுடைய முக்கியமான சில விஷயங்களுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படி அதை அவங்க திரித்து மாற்றி பேசி நாம் ஏதோ கல்விக்கு பணம் கொடுக்க மத்திய அரசு மறுக்கிறாங்கன்னு தொடர்ந்து பேசுவது சரியல்ல மேடம் ஏசரை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம் மேடம் ஏசர் வந்து இல்லைங்க மேடம் ஏசர் வந்து இத்தனை காலமாக நடத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பு அது வந்து மத்திய அரசு மேற்பார்வையில் நடந்தாலும் கூட அந்தந்த மாநிலத்தில் குரூப் ஆஃப் என்ஜிஓஸ் ஒரு ஒரு மாநிலத்தில் என்ஜிஓக்கால அமைப்புகள் சேர்ந்து தான் அதை நடத்துகிறாங்க அதனால் மத்திய அரசு நேரடியாக நடத்துகிறாங்கன்னு சொல்கிறதே தப்பு இது அப்படின்னாங்க எனக்கு வரக்கூடிய டேட்டா என்னை பற்றி குறை சொன்னால் நான் டேட்டாவே மாற்றுறேன் அப்படிங்கிற அளவில் தான் அக்கா கனிமொழி அவர்களுடைய பேச்சு இருக்குது ஏசர் அமைப்புகள் இந்தியா முழுவதும் நடத்துகிறாங்க ஏன் எத்தனையோ இடத்துல தமிழகத்தை பற்றி சரியாக சொல்லியிருக்காங்க சில இடத்துல நல்லா சொல்லியிருக்காங்க அதையெல்லாம் அவங்க எடுத்து ஃபஸ்ட்டு பேஜில் போட்டுக்கிறாங்க எங்கள் கல்வியில் லேக்குனா இருக்குன்னு பின் பண்ணும் பொழுது இவங்க ஏசரையே அவங்க வந்து குறை சொல்வது எந்தளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும் ஸோ இன்றைக்கி கனிமொழி அவங்க என்ன சொல்கிறாங்க இல்லை நாங்களே அடுத்த வருஷம் ஒரு அமைப்பை வச்சு நாங்கள் நடத்துவோங்கிறாங்க அந்த அமைப்பும் இதே தானே வரும் ஆனால் ஏசர் எல்லாமே ரெக்கார்டட் தானுங்க எத்தனை பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க எந்த பேராவை படிக்க சொன்னாங்க எந்த மாவட்டத்தில் எந்த பள்ளிக்கூடத்தில் தரவுகள் எடுத்தாங்க அதெல்லாமே ஓப்பன் டேட்டா அதில் வந்து யாரும் மறுக்க முடியாதல்ல

காலம் சூழல் இன்னும் ஆறு மாதம் எட்டு மாதம் இருக்குது எப்படி வரும் அதே நேரத்தில் தமிழகத்தில் அன்றைக்கி ஆக்ரோஷமாக ஐடியாலஜிக்கல் அடிப்படையில் திமுக அதை மாற்ற கொண்டு போகிறாங்க ஆனால் திமுகவின் மீது மக்கள் பெரும் கோபத்தில் இருக்கிறாங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தினமும் அதிகமாகிட்டுருக்கு இதெல்லாம் தொடர்ந்து பார்க்குறீங்க அதனால் என்னை பொறுத்தவரை இன்னைக்கு இது ஒரு தேவையில்லாத விஷயமாக நான் பார்க்குறேங்க காரணம் பாஜக வளர்ந்து இருக்கிறது கட்சியை வளர்ப்பதற்கு முக்கியமான இது நேரமாக பார்க்குறோம் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கின்றோம் இன்னும் தேர்தலுக்கான காலமும் அதுக்கான சூடும் இன்னும் வரல வரும்பொழுது எல்லாம் பேசுவாங்கண்ணா என்டிஏ எப்படி இருக்கும் என்டிஏ அமைப்பு எப்படி இருக்கும் இன்றைக்கி டிடிவி தினகரன்னா இதே நீங்கள் பேசும்போது கூட பொள்ளாச்சியில் இருந்தாங்க அண்ணன் அவர்கள் பத்திரிகை பற்றி சொன்னாங்க வருகின்ற காலத்திலும் என்டிஏல தான் அமமுக பயணிக்கும் அப்போ என்டிஏ வந்து வலிமை அடைஞ்சிட்ருக்காரு எந்த மாற்றுக்கருக்கும் இல்லைங்கண்ணா

எத்தனையோ சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தில் எத்தனையோ ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தமிழ் மொழி கம்பல்சரியே இல்லை நம்ம தொடர்ந்ததை தரவுகளோடு பேசுகிறோம் இன்ஃபேக்ட் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய குழந்தைகள் கவர்மெண்ட் ஸ்கூலில் கூட அதிகமாக இருக்காங்கன்னு நம்ம சொல்கிறோம் அதை முதலமைச்சர் கருத்தை ஏற்றுக்கலையா நாம் சொல்வது அரசு பள்ளியில் மட்டும் உங்களுடைய மொழிக் கொள்கையை திரிக்காதிங்க நாங்கள் சொல்கிறோம் தனியார் பள்ளியில் மூன்று மொழிகள் படிக்கிறாங்க மூன்றாவது மொழி பிடிச்ச மொழியை படிக்கும் பொழுது அரசு பள்ளிக்கு ஏன் முதலமைச்சர் அவர்களே உங்கள் மொழிக் கொள்கையை திரிக்கிறோன்னு சொல்கிறோம் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் சில நேரம் பேசும்பொழுது கண்ணாடியை பார்த்து பேசுவது போல் தான் எங்களுக்கு தோணுது நாங்கள் எங்கேயும் திணிக்கலிங்கன்னா இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் மூன்றாவது மொழி என்பது திணிக்கப்பட்டது அது இரண்டாயிரத்தி இருபதுலேருந்து அது ஆப்ஷனல் லாங்குவேஜாக நீங்கள் ப்ரிஃபர் எடுத்து படிங்கன்னு சொல்லியிருக்கோம் இதில் எங்கே திணிப்பு வருதுங்கன்னா மும்மொழி கொள்கை விஷயத்தில் ஆதரிக்க மண்ணாமலை வந்து தமிழ் தெரியக்கூடிய கேந்திர வித்யாலய பள்ளிகள் வந்து எத்தனை தமிழ் ஆதரவு ஆனால் ஏற்க ஏற்கனவே நாங்கள் பதில் சொல்லியிருக்கோம்மாண்ணா கேந்திரிய வித்தியாலயை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும் ஒரு ஒரு பள்ளிக்கூடத்தில் குறைந்தபட்ச மாணவர்கள் நாங்கள் தமிழ் படிக்கணும்னு சொல்லும் பொழுது அதற்கான ஆசிரியர் வசதியை கேந்திர வித்யாலயா பள்ளி ஏற்படுத்தி கொடுக்குறாங்க அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் பார்லிமெண்ட்லேயே அமைச்சர் பதில் சொல்லியிருக்காங்க குறைந்தபட்சம் ஒரு கிளாஸில் மாணவர் செல்வங்கள் இருபத்தஞ்சு பேர் நாங்கள் படிக்கணும் இருபது பேர் படிக்கணும்னு சொல்லும் பொழுது அவங்க தமிழ் ஆசிரியரை ஹையர் பண்ணி அந்த கேவி ஸ்கூலில் தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க இன்றைக்கி முதலமைச்சர் ஒருபடி மேலே போய் எங்களுடைய தமிழ் ஆசிரியர்களை எல்லா கேவி பள்ளிக்கும் நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லிவிட்டாங்கன்னா எதுக்கு இந்த பிரச்சனையே அவங்க சொல்லலாமே எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கலாமே அதை மத்திய அரசு இவங்களே ஆஃபர் பண்ணலாமல்ல நீங்கள் மத்திய அரசு என்ன சொல்கிறாங்க நிறையா மொழி பேசக்கூடிய குழந்தைகள் இருக்கிறாங்க அவங்க தமிழ் மொழி படிக்க வேண்டும் என்று யார் கேட்டாலும் அங்கே கேந்திர வித்தியாலயம் மறுக்கவில்லை என்பது அதிகாரப்பூர்வமாக பார்லிமெண்ட்டில் நாம் சொல்லிய பிறகு கேந்திர வித்யால தமிழே சொல்லிக் கொடுக்கல ஏன்னா நீங்கள் ப்ரெஸ் மீட்டில் கேந்திர வித்யால தமிழ் சொல்லிக் கொடுக்குற டீச்சர்ஸ் இருக்காங்க அவங்க சொல்கிறாங்க ஏன்னா அங்கே அந்த கிரிட்டிக்கல் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும்பொழுது முதலமைச்சர் அவர்கள் ஒரு பொறுப்பில் இருந்து அரசியல் பிரமா சட்டத்தின் மீது பிரமாணம் எடுத்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நபர் திசை திருப்பி ஒரு பொய் வார்த்தைகள் சொல்லாமா அப்படிங்கிறத எங்களுடைய தொடர் குற்றச்சாட்டு நேற்று வந்து முதலமைச்சர் பேசும் பொழுது யாரோ கூப்பிடுறாங்க எதற்காக இதில் அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க கூடாது அப்படின்னு நினைக்காம உங்களுடைய பங்கேற்பு இருக்கணும்னு சொல்லி ஆனால் அனைத்து கட்சி கூட்டம் ஒரு திருமணத்துக்கு நீங்கள் கூப்பிடுறீங்கன்னா பொண்ணு யாரு மாப்பிள்ளை யாருன்னு தெரியும் நம்ம போகிறோம் எந்த குடும்பம் தெரியும் அனைத்து கட்சி கூட்டம் எதுக்குன்னே தெரியாது டீலிமிட்டேஷனை பற்றி யார் சொன்னால் டீலிமிடேஷன் மக்கள் தொகை அடிப்படையில் நாங்கள் சொல்லவே இல்லை டீலிமிடேஷனுக்கு கமிஷனும் போடலை எப்போ டீலிமிடேஷன் நடக்கும்னு யாருக்குமே தெரியாது இவர் நாளைக்கு அனைத்து கட்சி கூட்டம் வந்து பெண்களை பற்றி பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி பாஜக நாங்கள் போகிறோம் வானஜ் எல்லோரும் போகிறோம் எதுவுமே சொல்லாதப்ப கற்பனையாக ஒரு அனைத்து கட்சி கூட்டான கற்பனையா ஒரு கல்யாணத்துக்கு போவீங்களானே நான் வந்து அண்ணங்கிட்ட சொல்கிறேன்னு கற்பனையா ஒரு கல்யாணத்துக்கு வாங்க பொண்ணு மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க மாப்பிள்ள மாதிரி இருப்பாங்க எப்படி அந்த கூட்டத்துக்கு போவீங்க இது அனைத்தும் கற்பனை ஒரு ஆண்டுக்கு முன்னதாகவே தற்போது அந்த தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் வரும்பொழுது இந்த மாதிரி டீலிமிட்டேஷனும் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு பேச்சு இருந்தது மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக சொல்லுகின்ற கருத்துக்கு நாங்க பொறுப்புங்கண்ணா எட்நூத்தி நாற்பத்தி சீட் நாங்க சொல்லவே இல்லை இருபத்தி இரண்டு சீட்டு தமிழ்நாட்டுக்கு வரும் சொல்லவே இல்லை இந்தியாவில் டீலிமிட்டேஷன் வரும் பொழுது ஆர்டிக்கல் எண்பத்தி ஒன்றின் படி பாப்புலேஷன் அடிப்படையாக தான் வரும் சொல்லவே நாடாளுமன்றம் கூடுதல் அது எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் இருக்கட்டும் டீலிமிட்டேஷனை பற்றி எங்களுடைய கட்சி தலைவர்கள் பார்லிமெண்ட்டில் பேசும் பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தலை போல கமிஷன் கமிட்டி அது எப்படி வரும் எந்த அடிப்படையில் வரும் இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் ஒருபடி முன்னாடி போய் ப்ரோரேட்டாங்கன்னு சொல்லி முடிச்சுட்டாங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த மாநிலமும் மேலையும் போக மாட்டாங்க கீழே வர மாட்டாங்க எல்லா மாநிலமும் அவங்களுடைய விகிதாச்சார அடிப்படையில் இருப்பாங்க அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சருக்கு நாங்கள் கேட்கக்கூடிய தொடர் கேள்வி என்னன்னா எந்த அடிப்படையில் எனக்கு தகவல் வந்துச்சு டெல்லியிலேருந்து சொன்னாங்க எட்நூற்றி நாற்பத்தெட்டு சீட்டு அதுக்கு நாங்கள் ஆதாரம் கேட்குறோம் எதுவுமே இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சியை கூப்பிட்டு நீங்கள் ஒரு மீட்டிங்கில் உட்காருங்கன்னா நாளைக்கு எந்த பேசிஸாக பேச போகிறாங்கன்னா நாளைக்கு மீட்டிங்கில் ஒரு பேசிஸ் வேணும் இப்போ நம்ம டீலிமிட்டேஷன் அறிவிச்சிட்டோம் திட்டத்தை சொல்லிவிட்டோம் குறை இருக்கா டீலிமிட்டேஷன் மீட்டிங் கூப்பிடுங்க நாங்கள் வர்றோம் அறிவிக்காம அதுபடி நடக்காதுன்னு சொன்ன பிறகு பாப்புலேஷன் மட்டும் தான் ஒரே ஒரு முகாந்திரம் இல்லை என்று சொல்லிய பிறகும் தொடர்ந்து முதலமைச்சர் சொல்றாங்கன்னா அவர் திசை திருப்புறான்னு தான் அர்த்தம் தமிழ்நாட்டினுடைய அடிப்படை மக்கள் பிரச்சனையை பேசாம திசை இன்னொரு இடத்துக்கு போறாருன்னுதான் அர்த்தம் அது எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும் வருமா வரும் ஆனா ஏற்கனவே ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாறிங்கண்ண எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்றக் கழகம் வீட்டுக்கு போகணும் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது அந்த அக்னாலஜ்மெண்ட் எல்லாரும் கொடுக்குறாங்க நாங்கள் எல்லார்த்துக்கிட்டையும் அன்பா தான் பண்ண போகிறோம் எங்களுக்கு யாரு எளிமையாரு எங்களுக்கு யாருமே கிடையாதுங்கன்னா எங்களுக்கு இந்த கட்சி தமிழகத்தில் நிலச்சி வரணும் நல்லா வரணும் தான் நோக்கம் தேர்தலுக்கு என்டிஏ எப்படி ஷேப் இருக்கும் என்டிஏல யார் இருப்பாங்க பெரிய கட்சி சின்ன கட்சி அதெல்லாம் வருகின்ற காலத்தில் பேசுவோம் அதிமுக வருகின்ற காலத்தில் பேசுவாங்க அனிதா ராதாகிருஷ்ணோட அறியாமையை இடி அரஸ்ட் ஆனார் இல்ல இடி கேஸில் வந்து சார்ஜ் ஷீட் அவர் மேலே போட்டிருக்கல அரஸ்ட் ஆகல சார்ஜ் ஷீட் அவர் மேலே போட்டிருக்கு அனிதா ராதாகிருஷ்ணன் அறியாமையை காட்டுது திமுக ஸ்மகுள் பண்ணிட்டு இருக்கான் நேற்று புதுசு கொடுத்திருக்கோம் கேட்காத வார்த்தையெல்லாம் திமுக மீனவர் என்கின்ற போர்வையில் ஸ்மகிள் பண்ணி மீனவர்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்திட்டு இருக்காங்க அது தப்பு இல்லையா அப்ப இலங்கை கார்டு வந்து பிடிக்கிறாங்கன்னா நல்ல மீனவர்களும் மாற்றாங்க அதைத்தான் நான் சொல்லி காட்டினேன் திமுக காரை இதை பயன்படுத்தி திமுக கட்சிக்காரன் கடத்தல ஈடுபட்டிருக்கான் இது அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு தெரியாதா அங்கே இருக்கக்கூடிய எம்பி நவாஸ்கன்னிக்கு தெரியாதா இங்கே யாருமே கடத்தலில் எந்த விதமான நார்கோட்டிக் பொருள் ஹைசியில் மாட்டலையா அதற்காக இன்னசென்ட் மீனவர்களும் சிறையில் போய் வைக்கிறாங்க போட்டை செக் பண்ணுறாங்க அதனால் இன்னைக்கு திமுகவுடைய கடமை இல்லையா தமிழ்நாட்டினுடைய பார்டர் போலீஸை போட்டு கடத்தல்காரங்களை பிடிக்கிறது அவங்க கடமை இல்லையா எதுவுமே செய்யாமல் ஏன் இந்த கடத்தல்காரர்கள் நம்ம மீனவர்களுக்கு கெட்டப்பேரையை ஏற்படுத்துறாங்க அது அனிதா ராதாகிருஷ்ணன் தெரியாதா அதனால் ஊழல் பண்ணுறவங்களுக்கு கண்ணு தெரியாதுங்கண்ணா ஈரி கேஸ் அவர் மேலே இல்லையா பிலிப்பைன்ஸில் போட்டு வாங்கினார் இங்கே போட்டு வாங்கினாரு அதனால் என்ன அறியாமையில் அனிதா ராதாகிருஷ்ணன் பேசிக்கொண்டிருக்கின்றார்